வயித்தெரிச்சலில் பேசுகிறவங்களுக்கு எல்லாமே அம்மாவுடைய ஆன்மா வந்து தோல்வி தான் தரும் அப்படிங்கிறார். எடப்பாடி பழனிசாமி அசைச்சு பார்க்கணும்னு நினச்சா அவங்களுக்கு வந்து தோல்வி தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி rbudhayakumar வந்து பேசியிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி யாராவது விமர்சனம் பண்ணால் முதல்ல வாயை திறந்து பேசக்கூடிய ஒரே ஆள் rbudhayakumar தான். ஏன்னா நான் வந்து சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இருக்கேன் அப்படின்ட்டு அவர் அதனால பேச போகிறது கிடையாது. தென் மாவட்டங்களில் நானும் வந்து அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி காமிச்சுக்கிறதுக்காக அவர் பேசுகிறதில்ல. ஒருங்கிணைப்பை பற்றி பேசினாலே யாருக்கும் பிடிக்காது தெரியுமா? குறிப்பாக தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இது ராஜன் செல்லப்பாவாக இருக்கட்டும், திண்டுக்கல் சீனிவாசனாக இருக்கட்டும், ரத்னம் விஸ்வநாதன், ஆர்பி உதயகுமார் இவங்களுக்குலாம் வந்து ஒருங்கிணைப்புன்னு சொல்லி பேசினா வந்து பிடிக்காது. அதிமுக ஒருங்கிணைந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் உள்ளே வந்துட்டாங்க அப்படின்னா தென் மாவட்டத்தில் நம்மளாம் அரசியல் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு பயம்தான். மொத்தத்தில் தனி ஒரு மனிதன் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கே எல்லாருமே கடந்து பயப்படுறாங்க. இங்கே நல்லவங்களுக்குலாம் வந்து காலம் கிடையாது. துரோகம் செய்கிறவங்களுக்கு, ஏற்றி விட்ட ஏணி எட்டி உதச்சவங்களுக்கு தான் இங்கே அரசியல்லையே வந்து நல்ல காலமாக இருக்குது. 72ல் கட்சி ஆரம்பித்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் அம்மானுடைய ஆட்சி காலத்தில் இராணுவ கட்டுக்காப்போடு செயல்பட்டு இன்னைக்கு வந்து மக்கள் மன்றத்தில் அபிமானம் பெற்ற ஒரு கட்சியை 30 ஆண்டுகளுக்கு மேலே வந்து மக்களுக்கு நல்ல திட்டங்களை கொடுத்து தமிழகத்தை ஆட்சி செஞ்ச ஒரு கட்சியை எடப்பாடி பழனிசாமி எப்படியெல்லாம் வந்து வச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி பொதுமக்களும் தொண்டர்களும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கட்சி கொடி சின்னம் எல்லாம் இருக்குது அப்படின்னாலுமே அவர் நின்ற தேர்தலில் ஏதாவது வெற்றி பெற்று தொண்டர்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்காரா அப்படின்னா அதுவும் கிடையாது. ஒரு தலைமைனா என்னங்க? ஒரு கட்சிக்கு ஒரு தலைமையாக இருக்கீங்கன்னா ஒரு தேர்தலில் வந்து தோல்வியெல்லாம், ரெண்டு தேர்தலில் தோல்வியை தரலாம். தொடர்ந்து 10 தேர்தலையும் நீங்கள் தோல்வியை கொடுத்தீங்கன்னா அப்படின்னா அப்போ நீங்கள் என்ன அதிமுகனுடைய தலைமையாக இருக்கிறீங்க? அப்போ 10 தேர்தலையும் தோத்துட்டா ஒரு கட்சி வந்து என்ன நிலையில் வந்து இருக்கும்? அதனால தான் கட்சியை வந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி எல்லாருமே பேசுகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 3 ஆண்டு காலமாக இதை பற்றி வலியுறுத்திட்டே தான் இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் செங்கோட்டையன் அவர்களுமே வந்து அதிமுக ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்லி தான் பேசிகிட்டு இருக்காங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளராக, என்ன பொதுச் செயலாளர்? கையில் காசு இருக்கிற வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர். இது வந்து செயற்குழு உறுப்பினர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள், மாவட்ட செயலாளர்கள், எம்எல்ஏக்கள் எல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி கிட்ட இருக்கிற காசை இழுக்கிற வரைக்கும் தான், அந்த காசு இருக்கிற வரைக்கும் தான் எடப்பாடி பழனிசாமி கிட்ட அவங்க வந்து விசுவாசத்தை காட்டுவாங்க. அவர்கிட்ட கையில் காசு இல்லை அப்படின்னு வச்சுங்களேன், அவர் விட்டு கலண்டு போயிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இருக்குது. இப்போ தென் மாவட்டங்களில் வந்து இப்போ rbudhayakumar வந்து நான் தான் முக்குலத்தோர், நான் தான், எனக்கு பின்னாடி தான் முக்குலத்தோர் வாக்கு அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை ஏமாற்றிட்டு இருக்கார். இப்போ எடப்பாடி பழனிசாமி எதுக்குறவங்களுக்கு தோல்வி தான் நிரந்தரம் அப்படின்னு சொல்லி rbudhayakumar பேசுகிறார்ல, இதே எடப்பாடி பழனிசாமி தான் ஆர்பி உதயகுமாருக்கு பாராளுமன்ற தேர்தலில் 2 தொகுதியை வந்து கொடுத்தார், பொறுப்பாளராக வந்து நியமித்தார். நீங்கள் எப்படியாவது இது ஓபிஎஸ்ஸையும் டிடிவி தினகரனையும் டெபாசிட் இழக்க வைக்கணும், அவங்கள வந்து அரசியல் அனாதையாக்கணும் அப்படின்னு சொல்லி ஒன்று வந்து ஒரு பொறுப்பை கொடுத்தார் ராமநாதபுரத்துக்கும் மதுரைக்கும். என்னாச்சு? ஆர்பி உதயகுமாரை எங்கேயாவது வந்து பிரச்சாரம் பண்ண பார்த்துருக்கீங்களா? தேனி பக்கமும் பிரச்சாரம் பண்ண வந்ததில்லை, ராமநாதபுரத்து பக்கமும் பிரச்சாரம் பண்ண வந்ததில்லை. அப்படி வந்தால் எல்லாருமே வந்து விரட்டி விரட்டி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கே அதிமுக தான் டெபாசிட் இழந்ததை தவிர 2 பேருமே வந்து டெபாசிட் வாங்கிட்டாங்க. இப்போ ராமநாதபுரத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் 33% வாக்குகள் வாங்கி அதிமுக டெபாசிட் இழக்குது. தேனியில் அதிமுக டெபாசிட் இழக்குது. அப்போ ஆர்பி உதயகுமாரை நம்பி ஒரு பொறுப்பு எடப்பாடி பழனிசாமி கொடுத்தார்ல, ஆர்பி உதயகுமார் என்ன பண்ணார்? அந்த தொகுதியை வந்து வெற்றி பெற வச்சாரா? ரெட்டலையை வந்து இப்போ டெபாசிட் வாங்க வச்சாரா? ஆண்டிப்பட்டியில் பல பூத்துகளில் ஒரு ஓட்டு ரெண்டு ஓட்டுன்னு தான் வாங்கியிருக்கு அதிமுக. ஆனால் எம்ஜிஆர் நின்ற தொகுதியில் அந்த மாதிரியான ஒரு வாக்கு வாங்குற அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி கட்சியை வளர்த்து வச்சிருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு புரியுதா தோல்வியின் முகம் யார் அப்படின்ட்டு? இப்போ வந்து இடைத்தேர்தலாக இருக்கட்டும், பாராளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமி தலைமை சந்தித்த தேர்தல் எல்லாமே தோல்வி தான். இடைத்தேர்தல்லாம் பார்த்தீங்கன்னா தோற்று போயிடும்னு சொல்லிட்டு பயந்து ஓடி அந்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இவரை பார்த்து அசைச்சு பார்க்க முடியாது, அசைச்சு பார்த்தீங்கன்னா தோல்வி நிரந்தரம் அப்படின்னு சொல்லி ஆர்பி உதயகுமார் பேசுகிறார் அப்படின்னா, பொதுமக்களும் தொண்டர்களும் சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை அசைச்சு பார்த்து பிடுங்கி வேரோட தூக்கி விட்டறிஞ்சிட்டாங்க. நீங்கள் அதிமுகவுடைய தலைமை இல்லை, நீங்கள் சரியில்லை, அதிமுகவுடைய வேறு தலைமையை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் எடப்பாடி பழனிசாமியை தோக்கடிச்சாங்க. எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் அப்படிங்கிறதுக்காக அவர் வந்து ஆளுமையாக மாறவே முடியாதுங்க. ஒரு ஆளுமைங்கிறது எப்படின்னா எடுக்கிற முடிவில் வந்து கரெக்டாக இருக்கணும். ரெட்டை தலைமையாக இருந்தால் முடிவு எடுக்க முடியல, ஒற்றை தலைமையாக இருந்தால் சிறப்பாக பண்ணிடுவேன் அப்படின்னாரு எடப்பாடி பழனிசாமி. ஒற்றை தலைமையை வந்து என்ன பண்ணார்? எந்த முடிவு வந்து தெளிவாக எடுத்தார்? எந்த முடிவுமே தெளிவாக எடுக்கலையே. 2024 பாராளுமன்ற தேர்தலில் பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தா ஒரு குறிப்பிட்ட இடங்களே நம்ம வெற்றி பெற்றிருந்துக்கலாம். கூட்டணி விட்டு வெளியில் வர்றாரு. எதனால வெளியில் வந்தார்? அண்ணாமலைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான சண்டையில் கூட்டணி விட்டு வெளியில் வர்றாரு. ஒரு இரண்டு பேருக்குடைய அந்த சண்டையில் ஒரு கட்சியினுடைய வெற்றியவே தடுத்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அன்னைக்கு அதிமுக தோத்தாலும் பரவாயில்ல, கூட்டணி விட்டு வெளியில் வரணும். இது ஒரு தலைமையா? இன்னைக்கு போய் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சிங்க? அப்போ எடப்பாடி பழனிசாமியினுடைய சுயநலத்தை பூரா வந்து ஆளுமைன்னு சொல்லி நினச்சி ஆர்பி உதயகுமார் பேசினார்னா அதை விட ஒரு முட்டாள்தனம் எது இருக்கும் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து பொதுச்செயலாளர் பதவியை காப்பாற்றணும்னா இரட்டை இலை சின்னத்தை நம்ம கைக்கு கொண்டு வரணுங்கிறதுக்காக தானே இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிட்டு இருக்காரு. கூட்டணி வச்ச நாள்லேருந்து பிஜேபி வந்து கூட்டணி ஆட்சி தான் கூட்டணி ஆட்சி தான் சொல்லிகிட்டே இருக்காரு. எங்கேயாவது ஒரு அறிக்கை வந்து தெளிவாக வெளியிடுறாரா? அதில் வேற இதில் பேசினார், விழுப்புரத்தில் வந்து பேசுகிறாரு, நாங்கள் வந்து ஏமாளிகள் இல்லை, கூட்டணி ஆட்சிகள்லாம் கொடுக்கறதுக்கு அப்படின்ட்டு. நயினார் நாகேந்திரன் ஒரு ஃபோன் போட்ட உடனே அடங்கி போயிட்டார். அதுக்கடுத்து ஒரு தனியார் நியூஸ் சேனலில் வந்து பேசுகிறாரு, கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் இடம் இல்லை, நாங்கள் ஒன்றும் ஏமாளிகள் இல்லை அப்படின்னு சொன்னது இது எதிர்கட்சிகள் வந்து எங்களுக்கு வந்து ரொம்ப நெருக்கடி கொடுத்தாங்க, அதனால சொல்ல போச்சு அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அப்போ கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்கிட்டு தான் பிஜேபியோட கூட்டணியை வச்சிருக்கிறான்னு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சா? அப்போ இவர் என்ன பெரிய ஆளுமை? இவர்னால கட்சி வளர்ச்சி அடைஞ்சது இத்தனை சதவீதம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியுமா? சொல்ல முடியாதுல்ல. தென் மாவட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போனால் அங்கேயும் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. வடக்கு மாவட்டத்தில் வந்து சுற்றுப்பயணம் போனால் அங்கேயும் எதிர்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா அந்த 10.5% இடஒதுக்கீடு கொடுத்தது நாங்கள் வந்து அனுபவிக்க முடியாத அளவுக்கு எங்களை ஏமாற்றிட்டீங்க, எங்களையும் துரோகம் பண்ணிட்டு எங்கள் ஓட்டுகளை வாங்குறதுக்காக நீங்கள் வந்து நீங்கள் நடத்தின நாடகம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வட மாவட்டத்து மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இது என்ன ஆளுமை?
அதுன்னு சொல்கிறாரு. அம்மாவனுடைய வயிற்றுச்சலில் பேசுகிறவங்களாம் அம்மாவனுடைய ஆளுமை வந்து தோல்வியை தான் தரும் அப்படின்னு யாரும் வயிற்றுச்சல் பிடிச்சி அலையில. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தவரை ஒரு பலூன் மாதிரி தாங்க. அது ஒரு பலூனுக்குள்ளே வந்து எவ்வளவு காற்றை நிரப்ப முடியும்? அதனுடைய கொள்ளளவுன்னு ஒன்று இருக்குல்ல, அளவுக்கு மீறினா காற்று உள்ளே செலுத்தும் போது என்ன ஆகும்னா படார்னு வெடிச்சிரும்ல. அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி இப்போ நிறைய பேர் தூவம் போடுறாங்க. இப்போ ஆர்பி உதயகுமார் இருக்கட்டும், பாபு முருகவேலா இருக்கட்டும், கேபி முனுசாமியாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், இப்போ வேலுமணியாக இருக்கட்டும், எல்லாரும் வந்து தூவம் போட்டு எடப்பாடி பழனிசாமியை அப்படியே கொண்டு போகிறாங்க. ஓரளவுக்கு போனவொடனே வெடிச்சு சதறிடுவார் அவரே. இவங்க எல்லாருமே வந்து வெளியில் வந்துடுவாங்க. ஏன்னா பலூன் தானே வெடிக்கும். அப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு பலூன் மாதிரி இருக்கிறாரு. இதை புரிஞ்சிக்காம என்ன பண்ணுறாங்க எல்லாரும் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் ஆளுமை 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 அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் அரசியலுக்கு ஆளுமையாக வருவதற்கான தகுதிகள்லாம் கிடையாது. கையில் காசு பணம் இருக்கிறதுக்காக எல்லாரும் வந்து ஒட்டிக்கிட்டாங்க. அந்த காசு பணத்தை கறந்து முடிஞ்ச உடனே எல்லாருமே வந்து விலகி போயிடுவாங்க. எடப்பாடி பழனிசாமி தனிமரமாக இருப்பார். இப்போ ஆர்பி உதயகுமார் ஆட்கள் வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்கன்னா அதில் முக்கியமான காரணம் தென் மாவட்டங்களில் நம்மளும் ஒரு முக்குளத்தூராக இருக்கோம், நம்மளை நம்பி தான் முக்குலத்தோர் வாக்கே இருக்குது அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி நம்ப வைக்கிறதுக்காக இப்படியாக ஒரு பேட்டியெல்லாம் வந்து கொடுக்குறதானே தவிர முக்குலத்தோர் மக்கள்லாம் ஆர்பி உதயகுமார் ஒரு இனத்துரோகியாக தான் பார்க்குறாங்க. முக்குலத்தோர் மக்களை வந்து கட்சியிலே இருக்கக்கூடாதுன்னு அலற விரட்டி அடித்தவர் தான் எடப்பாடி பழனிசாமி. அவருக்கு ஆர்பி உதயகுமார் தூவம் போட்டுட்டு இருந்தால் முக்குலத்தோர் மக்களுக்கு ஆர்பி உதயகுமார் யாருன்னு தெரியாதா என்ன? நல்லாவே வந்து தெரியும். இப்போ என்ன, ஓபிஎஸ் கட்சிக்குள்ளே இணைஞ்சிட்டார் அப்படின்னா நமக்கான இடம் அந்த இடத்துல இருக்காது. அப்போ ஓபிஎஸ் எதிர்த்தா மட்டும்தான் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமியோட குப்பை கொட்ட முடியும், இல்லைன்னா முடியாது அப்படிங்கிற நிலைப்பாட்டில் ஆர்பி உதயகுமார் பேசுகிறாரு. அவருடைய பேச்சுக்கள் எல்லாமே ஒரு நாள் நியூஸ் அவ்வளவுதான். அதை வந்து நியூஸ் சேனலில் போட்டு வெளியில் கொண்டு வராங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் வந்து எதுவும் நடக்க போகிறதில்ல. நன்றி, வணக்கம்.